விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், நண்பா மைக்கோவில் 4060 பற்றி சொல்லிட்டீங்க, 4065 பற்றியும் சொல்லிட்டீங்க, 4064 பற்றியுமே சொல்லியிருக்கீங்க. ஆனால் மைக்கோவில் இருக்கக்கூடிய இந்த 3838 அப்படிங்கிற இந்த ஒரு ரகத்தை பற்றி நீங்கள் எந்த ஒரு ரிவ்யூ வீடியோவும் போடல. அதை பற்றி ஒரு ரிவ்யூ வீடியோ போடுங்க. எவ்வளோ ஈல்டு வரும், என்ன எது மாதிரி ஏது எந்தளவு கண்ட்ரோல்டாக இருக்குது, எல்லா விஷயத்தையும் பற்றி ஒரு சின்ன வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அதற்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மைக்கோவில் இருக்கக்கூடிய MRM 3838 அப்படிங்கிற அந்த மக்காசோள ரகத்தை பற்றின வீடியோ தான் இது. கீழே வந்து சடிஷிவா SADASHIV சடிஷிவா mahyco MRM 3838 பற்றின ஒரு ரிவ்யூ வீடியோ தான் இது. ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் mahyco 4060ஆக இருக்கட்டும், 4065ஆக இருக்கட்டும், 4064ஆக இருக்கட்டும், எதுலேயும் முளைப்புத்திறன் பிரச்சனை அப்படிங்கிறது பெரிய அளவில் நம்ம வட்டாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்தூர், தலைவாசல், கெங்கவல்லி, சின்னசேலம் இந்த ஏரியாக்களில் பெருசாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் வரல. mahyco மட்டும் இல்லை, எந்த ஒரு மக்காசோள விதையிலையுமே முளைப்புத்திறன் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் வரலை. ஆரம்பத்தில் அட்வான்டாவில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்துச்சு. அதற்கப்புறம் வந்த லாட்ஸ் எல்லாத்துலேயுமே அந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது வரவே இல்லை. ஸோ எந்த மக்காசோள விதைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா முளைப்புத்திறன் பிரச்சனை அப்படிங்கிறது வர கிடையாது. ஓகே, இப்போ இந்த mahyco 3838 பற்றி பார்ப்போம். Mahyco 3838 hybrid maize seed MRM 3838னு பேக்கெட்டில் போட்டிருக்கக்கூடியது. ஓகே, ஜெர்மென்டேஷன் முளைப்புத்திறன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிறது 90%, 90% அப்படின்னா கிட்டத்தட்ட 100ல் 10 விதைகள் முளைக்காத போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஓகே, ஆனால் அவ்வளோ பெரிய அடியெலாம் ஒன்றும் இல்லை. 3838 செக் பண்ணி பார்த்தாச்சு, நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம் இந்த வருஷம். ஓகே, ஃபிசிக்கல் பியூரிட்டி அப்படின்னு பார்க்கும் பொழுது உள்ள குப்பம் கூலம் இதுமாரி இருக்குமா இல்லைனா அப்படிலாம் கிடையாது. 98% பியூரிட்டியாக தான் இருக்கும். ஜெனட்டிக் பியூரிட்டி அப்படின்னா இதோடைய மகரந்தம் நடத்தியிருப்பாங்க இல்லையா, அதாவது இந்த சீடு ப்ரொடக்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, பாலினேஷன் ஜெர்மினேஷன் பண்ணி, ஸோ அதோடைய பியூரிட்டி இதுக்கு முன்னாடி இருக்கிறதுல இருந்து இதோட பியூரிட்டி அப்படிங்கிறது 95% வந்து பார்த்திங்கன்னா இது பியூரிட்டியாக இருக்கும் விதைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து லேப் டெஸ்ட் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா 6/5 வந்து பார்த்திங்கன்னா லேப் டெஸ்ட் நடந்திருக்கு. பேக்கிங் டேட்டு 10/5, வேலிட் வந்து பார்த்திங்கன்னா 5/2/2020 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலிடிட்டி இருக்குது. MRP அப்படிங்கிறது 2040 ரூபாய் அப்படிங்கிறது MRPயாக இருக்குது. ஓகே, ஒரு கிலோவோட விலை அப்படின்னு சொல்லி இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது 510 ரூபா. ஓகே, இப்போ இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸ்குள்ளே வரும். இந்த பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எதில் ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மெட்டாலாக்சி, திரம், டெல்டாமெத்ரின் இந்த 3 கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ஒரு விதையை வந்து பார்த்திங்கன்னா சீ ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஓகே, சீ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே இதை வந்து கம்ப்ளீட்டடாக பார்ப்போம். இதோடைய ஏஜ் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 105லேருந்து 110 நாட்கள் அப்படிங்கிறது இந்த MRM 3838 age life. Okay, இந்த மக்காசோளத்தோட ஏஜ் எவ்வளோன்னு சொல்லிட்டீங்க. இதோடைய அந்த பூட்டை எந்த இடத்துல பிடிக்கும்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க மேலேருந்து 4 இலை கீழே, கீழே இருந்து 3-4 இலைக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா பூட்டை வரணும். 7-8 இலைக்கு மேலே இப்போ வந்து பூட்டை வந்துருச்சு அப்படின்னா தட்டை சாஞ்சு போயிடும், ஈல்டு வராது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அது மாதிரியும் ஒரு சில வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. பட் இந்த வெரைட்டி MRM 3838ங்கிறது மேலே இருந்தும் கீழே இருந்தும் சென்டர் பாயிண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பூட்டை அப்படிங்கிறது சைடு போட்டால் காப்பை வந்து பார்த்திங்கன்னா சைடு போட்டு அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறதும், செடியோட வளர்ச்சி அப்படிங்கிறது மீடியமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். இதில் வரக்கூடிய மணிகள் வந்து பார்த்திங்கன்னா 40-60 விட வந்து ஆரஞ்சு கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, ஹை சீலிங் பிரச்சனை, இந்த மாவு திறன் அறவை திறன் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது வந்து இதில் 82% அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் 86, 87%லாம் இன்றைக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, 85, 86லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா 80 to 82% அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கூடவே இந்த மக்காசோளம் MRM 3838 பொறுத்த வரைக்கும் லாட்ஜிங் டாலரன்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா தண்ணி நின்றுச்சு அப்படின்னா அழுகி போகிறதோ, கீழே சாஞ்சி போகிறதோ, இல்லை வந்து மணி பிடிக்காத போகிறதோ, இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வராது எங்கள் இந்த விதையில் லாட்ஜிங் டாலரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதை வந்து எது மாதிரியான வயல்களுக்கு பயன்படுத்தலாம், மானாவாரிக்கு பயன்படுத்தலாமா இல்லை நீர்ப்பாசனத்துக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ரெயின் ஃபீட் அப்படின்னு இருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு 30 தண்ணி கட்டுறோம் அப்படின்னா அதில் ஒரு 5 தண்ணி கட்டினாலே போதுமானது. ஓகே, ஸோ அதான், அதாவது தண்ணி இருந்தும் இல்லாமல் மழை பெஞ்சும் வர அது மாதிரியான ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும்னா அந்த மானாவாரி ப்ளஸ் கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிருவாங்க. அவங்க போட்டாங்க அப்படின்னா ஓரளவு மீடியமான ஈல்டு அப்படிங்கிறது வரும். அவங்க சொல்லக்கூடிய ஈல்டு அப்படிங்கிறது மானாவாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 to 30 மூட்டை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீர்ப்பாசனம் இருந்து நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா 43, 44 மூட்டை எடுத்துக்கலாம். போன வருஷம் சும்மா லூஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 குழிக்கு இந்த விதையை கொடுத்துருந்தோம். ஓகே, ஸோ அப்படி கொடுத்துருந்தப்ப அவங்களுக்கு வந்து 4 மூட்டை, அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஒரு 2 குழியை மட்டும் அவங்க தனியாக கால்குலேட் பண்ணி செக் பண்ணி பார்த்ததில் வந்து 7 மூட்டையோ 7.5 மூட்டைக்கோ பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வந்திருக்கு. அப்படி பார்க்குறப்ப ஒரு குழிக்கு 3 to 3.25 மூட்டைக்கு பக்கமாக அசால்ட்டாக 3.5 மூட்டை அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து நிற்கிது. ஓகே, MRM 3838. அப்போ வந்து இது ஒரு நல்ல ஈல்டான வெரைட்டி தான். பட் எந்த விவசாயிகளும் இது வரைக்கும் ஊனலை, கண்டிப்பாக ஊனலாம், நல்ல வெரைட்டி தான், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஓகே, இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் சொல்லியிருந்தோம்னா திரம், மெட்டாலாக்சி, டெல்டா மெத்ரின். இது வந்து பார்த்திங்கன்னா சீ ட்ரீட்மெண்ட்டுக்காக பயன்படுத்தப்பட்டின ஒரு கெமிக்கல்ஸ். இந்த கெமிக்கல்ஸ் எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, திரம் இந்த ஒரு சீ ட்ரீட்மெண்ட் கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா fungal disease infection of plant. அதாவது பார்த்திங்கன்னா விதை வந்து பேக்கிங் பண்ணி வச்சுருக்கீங்களே, அப்போ வந்து ஏதாவது ஃபங்கல் டிசீசஸ் ஏதாவது அஃபெக்ட் ஆகிறதுக்கோ இல்லை ஊனும் போது மண்ணில் இருந்து ஏதாச்சும் டிசீசஸ் விதைகளுக்கு வந்து விதையை முளைக்க விடாத பண்ணதோ இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும், கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை முளைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எலி குறிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் ஸ்டாக் வச்சிருப்ப வண்டு வைக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த திரம் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. இந்த மெட்டாலாக்சி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா காமனாக யூஸ் பண்ணுவாங்க எல்லா விதைகள்லையுமே. எதுக்காக அப்படின்னா ஆரம்ப காலகட்டங்களில் வரக்கூடிய தண்டு அழுகல், அதாவது பார்த்திங்கன்னா விறகு விதை முளை விட்டு அந்த கீழே வெள்ளை கலரில் போகும் இல்லையா, ஒரு 3வது நாள் 4வது நாள் பக்கமாக. ஸோ அதில் வந்து தண்டலுகள் வர்றதாகவோ, இல்லை அது முளைச்சி வெளியே வரதுக்கு முன்னாடி ஹீட்டு தாங்காமல் அழுகி போகிறதோ, இது மாதிரி ஜெர்மெண்டேஷன் ப்ராப்ளம் முளைக்காதையே போகிறதோ, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வராத இருக்கிறதுக்காக ஆரம்ப காலகட்டங்களில் பயன்படுத்தக்கூடியது மொதல் ஒரு 4-5 நாட்களுக்குள்ள. அதற்கப்புறமேட்டுக்கு பார்க்கும்பொழுது வேர்ப்புழு, அடியில் வந்து வேர்ப்புழு தாக்குறதோ, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வராத கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. டெல்டா மெத்ரினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வண்டு பேக்கிங்கில் இருக்கிற பேக்கிங்கில் இருக்கப்போ உள்ள வண்டு வைக்கிறதோ இது மாதிரியான விஷயங்களோ, இல்லை விதை ஊனதுக்கப்புறம் வயலில் இருக்கக்கூடிய பூஞ்சை பூஞ்சான் அந்த வண்டுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விதையை சுரண்டி சாப்பிட்றதுக்கான இது பண்ணும். அப்படி சுரண்டி சாப்பிட போகும்போது மேலே இருக்கும்போது அந்த கோட்டட் இருக்கு இல்லையா, அந்த கலராக இருக்கு இல்லையா, அந்த கலராக இருக்கக்கூடிய அந்த கலரை வந்து அதை சுரண்டி உள்ளே சாப்பிட ட்ரை பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதோடைய நர்வஸ் சிஸ்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செயலிழந்து போயிடும். ஓகே, நரம்புகள் எல்லாமே செயலிழந்து போய் அதை மேற்கொண்டு சாப்பிட முடியாத போய் இறந்து போகிடும். அதற்காக தான் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மெத்ரின் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா MRM 3838 பயன்படுத்துகிறாங்க. இது பயன்படுத்தும் போது டோட்டலாக MRM 3838 வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு அப்படிங்கிறது மாணவருக்கு 25 to 30, நீர் பாசனத்துக்கு 40 to 43 மூட்டை அப்படிங்கிறத கன்ஃபார்மாக வச்சுக்கலாம். மீடியம் ஹைட்டு, ஆரஞ்சு கலர் நமக்கு தேவை, ஆரஞ்சு கலருமே இருக்குது. ஓகே, நீங்கள் யாராவது MRM 3838 பயன்படுத்தி இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வளோ ஈல்டு வந்துச்சு என்ன அப்படிங்கிற டீட்டெயில். ஓகே, இது வந்து நம்ம ஒரு 2-3 விவசாயிகள்கிட்ட கேட்டு அதை வச்சு நம்ம போடக்கூடிய விஷயங்கள். ஏன்னா அவங்களுடைய மண் தரம் எல்லாம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் ஒன்றப்போ உங்களுக்கு ஈல்டு இதை விட கம்மியாக வந்திருக்கலாம், இல்லை சேர்த்து வந்திருக்கலாம். உங்களுடைய மண் ஏரியா அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபராக இருக்கும். ஏன்னா இப்போ நாம் வந்து இந்த சேலம், கள்ளக்குறிச்சி இந்த ஏரியாக்களில் சொல்லக்கூடிய ஈல்டை வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் அந்த சைடில் இருக்க விவசாயிகளால் எடுக்க முடியாது, வீரகனூருக்கு அந்தாண்ட இருக்க விவசாயிகளாலே எடுக்க முடியல. காரணம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய மண்ணாக இருக்கட்டும், பராமரிப்பு முறையாக இருக்கட்டும், தண்ணீர் விடுறதாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் லைட்டாக டிஃப்ரெண்ட் வருது. லைட்டாக இல்லை, பெரும் டிஃப்ரெண்ட்டே வருது. ஓகே, இப்போ பெரம்பலூர் இது மாதிரி நேரத்தில் 20-25 மூட்டை எடுக்கிறாங்க மானாவாரியில் அப்படின்னா நம்ம அசால்ட்டாக 30 to 35 மூட்டை வந்து பார்த்திங்கன்னா மானாவாரியில் எடுக்க முடியும். நீர் பாசனத்துக்கு அவங்க 30 மூட்டை எடுக்கிறாங்கன்னா நம்ம 50 மூட்டை எடுக்க முடியும். அந்த ஒரு ரேஷியோ தான். ஓகே, வீடியோ பார்க்குற நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. புது வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.